எங்க வீட்டு தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் நிறைய செடிகள் இருக்குது. அதில் சீத்தாப்பழ மரத்தில் இந்த வருஷம் அழகாக நிறைய காய்கள் வச்சுருக்கு. அந்த காய்களை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பாருங்கள், ஒவ்வொரு காயும் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நிறைய காய்கள் வச்சுருக்கு. அந்த கிளையே கீழே தனிஞ்சு அப்படியே தொங்குற அளவுக்கு ஒவ்வொரு கிளையிலையும் 3 4 அந்த அளவுக்கு வந்து காய் வச்சுருக்கு. இந்த காய் வந்து எவ்வளோ பழுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். அழகாக பழுத்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம காவல்காரர், தோட்டத்தோட காவல்காரர் வந்து என்ன பண்ண காத்திருக்காருன்னு தெரியல. யாரை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம அணில் தாங்க. அணில் சாப்பிட்டது போக தான் நமக்கு. அதனால் அவர் தான் பாதுகாவலர், தோட்டத்தோட பாதுகாவலராக இருக்கார். அவர் பழுத்து அவர் சாப்பிட்டாலே சீக்கிரமும் பழமும் பழுத்துருது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ பழங்கள் வருது அப்படின்னு. சீத்தாப்பழம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அந்த பழத்தை சாப்பிடும்போது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கஷ்டமான ஒரு ஃபீல் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? அதை உரித்து பார்க்கும்போது வெறும் விதையாக இருக்கும். இது எங்கடா பழம் இருக்குது அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் அமேசிங்காக இருக்கும். அதோட பழத்தோட டேஸ்ட்டே செம்ம இனிப்பாக இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். சீத்தாப்பழம் அற்புதமான சத்துக்கள் நிறைந்த அருமையான ஒரு பழம். முதல் தடவையாக நம்ம சேனலை பார்க்குற அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.